கூட்டணி தொடர்பாக அதிமுக தேமுதிக இன்று மாலை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகள் ஒதுக்க அதிமுக முன் வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், தற்போது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கின்றனர் அதிமுகவும் தேமுதிகவும், இது தொடர்பான முழு தகவல்.
அதிமுக தலைமையிலான கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து பல்வேறு கட்சிகளுடன் நடைபெற்று வரக்கூடிய அந்த நிலையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடன் அதிமுக இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று அதிகாரப்பூர்வமாக நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே கடந்த வாரம் வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இல்லத்திற்கு நேரடியாக அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், அதாவது தேர்தல் குழுவினர் நேரில் சென்று பேச்சுவார்த்தையினை நடத்தியிருந்தார்கள். அந்த அன்றைய தினம் பிரேமலதா விஜயகாந்தோடு அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் எஸ் பி வேலுமணி, தங்கமணி மற்றும் ஜெயக்குமார், பெஞ்சமின் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் நேரில் சந்தித்து ஆலோசனையினை மேற்கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை என்பது இன்று மாலை ஐந்து மணிக்கு அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருக்கின்றன. அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய கே பி முனுசாமி, தங்கமணி, ஜெய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் உள்ளிட்டோரோடு தேமுதிக குழுவினர் நேரில் வருகை தந்து இந்த பேச்சுவார்த்தையினை நடத்த இருக்கிறார்கள். ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஏழு தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என தேமுதிக நிபந்தனை விதித்திருந்தது. இந்த நிலையில் அதிமுக நான்கு தொகுதிகள், அதாவது மூன்று அல்லது நான்கு தொகுதிகள் வரை தேமுதிகவிற்கு ஒதுக்க ஏற்கனவே அவர்கள் முடிவு செய்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் அவர்கள் விருப்பமான ஒரு ஏழு தொகுதிகள் கேட்டிருக்கிறார்கள். அந்த விருப்பமான அந்த ஏழு தொகுதிகளில் எந்த மூன்று அல்லது நான்கு தொகுதிகளை அதிமுக தேமுதிகவிற்கு வழங்கும் என்பது குறித்தான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று மாலை நடைபெற இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் தேமுதிகவினுடைய முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்க இருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.